ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிராஜுக்கும் ட்ரேவிஸ் ஹெட்டுக்கும் இடையான பிரச்சனை அப்படிங்கிறது இன்னும் வந்து சால்வ் ஆக மாட்டுது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். கடுப்பில் வந்து பாலை தூக்கி SIRAJ வந்து எரிஞ்சிருப்பார், ஸ்டம்பில் பட்டு தெரிச்சுக்கிட்டு வந்து போயிருக்கும். ஸோ டென்ஷனில் இந்த மாதிரி SIRAJ பார்த்தீங்கன்னா பல முறை இப்போ வந்து பண்ணிகிட்ருக்காரு. ஒரு சில முறை வந்து கிடையாது, பல முறை வந்து பண்ணிகிட்ருக்காரு. சிராஜை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீசன் வந்து பெட்டராக போணுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆரம்பத்தில் வந்து பெட்டராக வந்து போணுச்சு. பட் போக போக வந்து பெட்டராக வந்து போகலை. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த மாதிரி அக்ரஷன்லாம் வந்து குறைச்சிட்டு கேமில் வந்து கான்சன்ட்ரேட் வந்து பண்ணணும். கேமில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணாமல் சும்மா நான் அக்ரெசிவாக நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேமை தான் பார்த்தீங்கன்னா SIRAJ வந்து கோட்டை விட்டுட்ருக்காரு. ஏன்னா ஃபஸ்ட்டு நாலு மேட்ச் வந்து பவர் பிளேயில் பார்த்தீங்கன்னா SIRAJ வந்து ஆறு விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றினார். எக்கானமியும் ஆறு புள்ளி இருபத்தேழு வச்சுருந்தார். ஆனால் கடைசி ஆறு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விக்கெட்டை மட்டும்தான் பவர் பிளேயில் கைப்பற்றியிருக்காரு. அதே மாதிரி பத்து புள்ளி அறுபது எக்கானமி வந்து வச்சுருக்காரு. ஓவராலாகவே எடுத்துக்கிட்டோன்னா கடைசி அஞ்சு மேட்ச்சில் வந்து கொஞ்சம் சொதப்பலாக தான் வந்து இருந்திருக்காரு. ஒரு கம்மியான விக்கெட்ஸ் மட்டும் தான் வந்து SIRAJ வந்து எடுத்திருக்காரு. இப்போ இந்த கேம்லையுமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கோமா அவருக்கு அப்படின்னு தெரியல. அதே மாதிரி ட்ரேவிஸ் ஹெட்டும் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டாரு. அவரும் போயிட்டு வந்து வம்புழுத்திருப்பார். அதோட விளைவை தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். குஜராத்துக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆன குஜராத் வந்து வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கிரவுண்டு அகமதாபாத் கிரவுண்டே வந்து பெருசு. இந்த கிரவுண்டில் இரநூத்தி இருபத்தி நாலு ரன்கள் வந்து சேர்த்துருக்காங்க. இதுவே வந்து ஒரு பெங்களூர் அந்த மாதிரி கிரவுண்டாக இருந்தால் கூட பால் தொட்ட உடனே ஃபோர் சிக்ஸ்னு வந்து போகும். பட் இந்த கிரவுண்டில் அந்த மாதிரிலாம் வந்து போகாது. அப்படி இருந்தப்போ எல்லாருமே கான்ட்ரிபியூட் வந்து பண்ணாங்க குஜராத்தில். சாய் சுதர்ஷன் நாற்பத்தெட்டு ரன்னு, கில்லு வந்து எழுபத்தாறு ரன், பட்லர் அறுபத்தி நாலு ரன், வாஷிங்டன் சுந்தர் இருபத்தொன்று. அந்த முதல் மூணு பேட்ஸ்மேன்கள் ஆல்மோஸ்ட் வந்து எல்லாருமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி. சுதர்ஷன் வந்து ரெண்டு ரனில் ஃபிஃப்டி மிஸ் பண்ணார். அப்போ இதிலே ஸ்கோர் வந்துருச்சு. அப்போ இரநூத்தி இருபத்தி நாலு ரன்கள் வந்து சேர்த்துட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். ஹைதராபாத்தில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ட்ரேவிஸ் ஹெட் வந்து சொதப்ப ஆரம்பிச்சிருக்காரு. அதேமாதிரி இஷான் கிஷானும் வந்து சொதப்பலாக ஆடிட்டு இருக்காரு. இந்த டாப் ஆர்டர் சொதப்புனது தான் எஸ்ஆர்ஹெச் அணிக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவுன்னு சொல்லலாம். ஏன்னா கடைசி நேரத்தில் கிளாஸெல்லாம் வந்து அவரால் முடிஞ்சதை பண்ணுறாரு, தனியாலாம் வந்து போராடுறாரு. ஆனால் அவரோட வேலை என்ன அப்படின்னா கடைசியில் ஒரு பதினஞ்சு ஓவருக்கு பிறகு வந்து மேட்சை ஃபினிஷ் பண்ணணும், அதுதான் அவரோட வேலை. ஆனால் இப்போ என்ன பண்ணிடுறாங்கன்னா ஆரம்பத்திலே பத்து ஓவருக்குள்ளே அவர் வந்து பேட்டிங் பிடிக்க வச்சிடுறாங்க. அப்போ என்ன ஆகிறாருன்னா அவர் தனியாலாம் வந்து போராடி ரெண்டு மூணு ஷாட்ஸ் மட்டும் ஆடிட்டு அவுட் ஆயிடுறாரு. இப்போ இந்த கேம்லையுமே ஹெட்டு வந்து பதினாறு பந்தில் இருபது ரன்கள் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பார், நாலு ஃபோர் அடிச்சிருப்பார். ஹெட்டு ஹெட்டோட அதிரடிக்கு இதெல்லாம் ரொம்ப கம்மி தான். ஸ்ட்ரைக் ரேட் வந்து நூற்றி இருபத்தஞ்சு தான். ஹெட்டெல்லாம் இரநூறுக்கு மேலே ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடக்கூடிய ஒரு பிளேயரு. இப்போ இந்த மேட்ச்லையுமே நம்ம சிராஜை பார்த்து ஹெட்டு வந்து ஏதோ சில விஷயங்கள் சில வார்த்தைகள் வந்து சொல்லியிருப்பார், கடுப்பேற்றுற மாதிரி வந்து பண்ணியிருப்பார். ஆல்ரெடி வந்து SIRAJ வந்து எக்ஸ்பென்சிவாக வந்து இருக்கார். SIRAJ வந்து டார்கெட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஹெட் வந்து பண்ணியிருப்பார். அவர் எதிர்பார்த்தபடியே சில விஷயங்களும் வந்து நடந்துச்சு. SIRAJ வந்து பால் போட வராரு, ஹெட்டு வந்து பேட் பிடிக்கிறாரு. கொஞ்ச நேரம் வந்து பால் போட வேணாம்னு சொல்லிட்டு ஒதுங்கியிருப்பார் ஹெட்டு. பட் SIRAJ வந்து வேணும்னே பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்தவர் சும்மா திரும்பி போகாமல் பால் எடுத்து த்ரோ பண்ணியிருப்பார். இது வந்து இப்போ முதல் முறை கிடையாது, இதற்கு முன்னாடி பல முறை SIRAJ இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. இந்த முறை வந்து கோவத்தில் பாலை தூக்கி ஸ்டெம்பை பார்த்து வந்து விட்டெறிஞ்சிருப்பார். பயங்கர ஃபாஸ்ட்டாக போய் வந்து ஸ்டெம்பில் போட்டு தெரிச்சுக்கிட்டு போயிருக்கும். ஸோ அந்த ஹெட்டு SIRAJ பிரச்சனை அப்படிங்கிறது ஓயவே மாட்டுது. அதுவும் SIRAJும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லை மீறி தான் வந்து போயிட்டுருக்காரு. ஐபிஎல்ல அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணக்கூடாது. ஒரு பேட்டர் ரெடி ஆகலைன்னு ஒதுங்கி போகிறாருன்னா பவுலரும் வந்து பேசாமல் சைலண்டாக வந்து போயிடணும். அதை விட்டுட்டு பாலை தூக்கி அடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சரியான ஒரு விஷயமா இருக்காது. நன்றி.